ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் முப்பத்து நான்கு. திருவண்ணாமலை பேராசிரியை திருமதி அணுவெண்ணிலா அவர்களுக்கு நன்கு அறிமுகமான நண்பர் திரு கண்ணன்ஜி அவர்கள். இவருக்கு சொந்த ஊர் கோயம்புத்தூர். இவர் யோகா வகுப்பு மற்றும் அக்குப்ரஷர், ஹீலிங் வைத்தியம் மற்றும் தியான முறைகளை மற்றவர்களுக்கு பயிற்றுவித்துக் கொண்டிருக்கும் ஒரு அன்பர். ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலைக்கு சென்று கொண்டிருந்தார். இவர் மிகவும் அன்பானவர். இவருக்கென பல சீடர்களும் உள்ளனர். திருமதி அணுவெண்ணிலா அவர்கள் பாட்டியை பற்றி சொன்னவுடன் திரு கண்ணன்ஜி அவர்களும் பாட்டியை தரிசிக்கச் சென்றார். பகவான் பாட்டி சித்தர் மீது ஈர்க்கப்பட்டு அடிக்கடி சென்று பாட்டியை வழிபடலானார். அந்த காலகட்டத்தில் அவருக்கு சொத்து பிரச்சனையில் அவர் உயிர் போகும் அளவிற்கு பேராபத்து ஒன்று இருந்தது. சொத்துக்களை ஏமாற்றி மற்றவர்கள் பறித்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இவரை விட்டு வைக்கக்கூடாது என்று அவருக்கு எதிரானவர்கள் செயல்பட்டதாக தெரிய வருகிறது. திரு கண்ணன்ஜி அவர்கள் பாட்டி சித்தரை சந்தித்த தருணம், தரணியாளும் லோகமாதா நம் பகவான் பாட்டி சித்தர் உன்னை கொல்ல காத்துக்கிட்டு இருக்கானுங்கடா, உன்னை ஒளிச்சு கட்ட நாள் பார்த்துட்டு இருக்கானுங்கடா என்று கூறி அவரது கையில் ஒரு கயிற்றை கட்டிவிட்டார் நம் பகவான் பாட்டி சித்தர். இதுபோல் இரண்டு முறை அவருக்கு நம் பாட்டி கயிறு கட்டி காத்துள்ளார். சில வழக்குகளில் இவரை சிக்க வைக்க சதி நடந்த போதும் மிகவும் இக்கட்டான சூழலில் கைது செய்யும் அளவுக்கு சூழல் மோசமானதாக இருந்த போதும் பாட்டி தன்னுடனே சில நாட்கள் தங்க வைத்திருக்கிறார். வெளியே சொல்ல வேண்டாம் என்றும் உத்தரவிட்டு விட்டார்கள். தங்க வைக்கப்பட்டு இருந்த ஒரு சில நாட்களில் பிரச்சனையை ஒன்றுமில்லாத அளவுக்கு சரி செய்து இவர் பாட்டியை விட்டு தனது இருப்பிடம் நோக்கி சென்றபோது எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் அனைத்து பிரச்சனைகளும் முடிந்து இவருக்கே சாதகமான நிலையில் சுபமாக முடிந்திருந்தது பாட்டியின் கருணையால். இத்துணை இடர்பாடுகளில் இருந்தும் காப்பாற்றப்பட்ட திரு கண்ணன்ஜி அவர்களால் துரதிருஷ்டவசமாக மீண்டும் நம் பகவான் பாட்டி சித்தரை சந்திக்க இயலவில்லை. பாட்டி ஜீவசமாதி அடைந்த பொழுது உடன் இருந்து சில வேலைகளை செய்யும் பாக்கியம் இவருக்கு கிட்டியது. பின்னர் ஜீவசமாதிக்கு வந்து சேவிக்கும் சூழல் கூட இவருக்கு அமையவில்லை. பிறகு சில ஆண்டுகள் கழித்து அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்ததாக தெரிய வந்தது நமக்கு.
பலமுறை நம் பகவான் பாட்டி சித்தர் அவருக்கு எச்சரிக்கை செய்தும் சிலரிடம் தொடர்பு கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தியும் இவர் கேட்கவில்லை என்பது பிற அன்பர்கள் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. குருவின் வாக்கு சத்தியமானது, மிக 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 முக்கியமானது. வேத வாக்கு அது. எப்பொழுதும் குருவின் வாக்குக்கு கீழ்ப்படிதல் வேண்டும் என்பதை இந்த லீலாமிருதத்தை பருகிடும் தருவாயில் உணர்ந்து தெளிவோம் நாம். ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.